தருமபுரியில் இப்படி ஒரு கோயிலாங்க? ஆமாங்க. நானே ஃபஸ்ட்டு நைட் டைம் ஒரு ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ பார்த்த கோயில் தாங்க அந்த கோயில். அது முனியப்பன் கோயிலுங்க. பார்த்தா உங்களுக்கு பாருங்கள், அப்படி அந்த அருவா வச்சுட்டு எப்படி கம்பீரமாக உட்காந்துட்டுருக்காரு. அதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த குதிரை பாருங்கள் எப்படி அப்படி சீறி பாஞ்சிட்டு இருக்குதோ, அதுக்கு பார்த்தீங்கன்னா தாங்கி ஒருத்தர் பிடிச்சிட்டு இருக்கிறதும் செம்மையாக இருந்தது. பார்க்கும்போது வேலை வந்து அப்படியே கொஞ்சம் உள்ளே பார்க்கும்போது இதே கொஞ்சம் எனக்கு அள்ளு விட்டு தான் போனேன். நானும் உள்ளே போயிட்டு இருந்தேன். அதே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அந்த முனியப்பன் கோயிலுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா அதாவது முனிவரும் ஒருத்தர் உட்காந்துட்டு அமர்ந்து உட்காந்துட்டு இருந்தார். அது பார்த்தீங்கன்னா சைடில், அதாவது சைடில் பார்த்தீங்கன்னா நிறையா தாமரை பூ வச்சுட்டு நிறையா வந்து சாமிகள் வந்து வரிசையாக இருந்தது. அதுவும் பார்க்குறதுக்கு வினோதமாக இருந்தது. அதாவது விசித்திரமாக ஒரு சாமியாக, இப்படி ஒரு சாமி அப்படின்ட்டு நானும் ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க. பாருங்கள், வேற லெவலாக இருக்கு பாருங்கள், பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமங்க நான் இது வந்து அருவா தான் சொல்லுவேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த அருவா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100 அடி இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அந்த அவ்வளோ பெரிய சைஸுங்க அந்த அருவா. பார்க்கும்போது எனக்கு அப்படி அள்ளு விட்டுருச்சு. அது இன்னும் செட் பண்ண நினைக்கிறேன். பண்ணால் செட் பண்ணாங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அப்படி கீழே வச்சுட்டு இருந்தாங்க இந்த கோயிலுக்காக செட் பண்ணி வைக்கிறதுங்க. பாருங்கள், பார்க்கும்போது அள்ளு விட்டுருச்சுங்க பாருங்கள். இது பவர்ஃபுல்லான ஒரு கோயில் நினைக்கிறேங்க. அதாவது பார்க்கும்போதே எனக்கு.